மனித தெய்வம் புனித இஞ்ஞாசியார் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஒரு போர்ப்படை தளபதி. மனித தெய்வம் புனித இஞ்ஞாசியார் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஒரு போர்ப்படை தளபதி. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாம்பலூரா போரில் இவரின் காலில் குண்டடிபட்டதால் மாறியது இவரின் தலைவிதி. மனித தெய்வம் புனித இஞ்ஞாசியார் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஒரு போர்ப்படை தளபதி. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாம்பலோனா போரில் இவரின் காலில் குண்டடிபட்டதால் மாறியது இவரின் தலைவிதி. இஞ்ஞாசியார் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு லோயலா கோட்டையில் பிறந்தார். இஞ்ஞாசியார் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு லோயலா கோட்டையில் பிறந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பாம்பலூனா போரால் தான் செய்து வந்த சேட்டையையும் துறந்தார். இஞ்ஞாசியாரின் வாழ்க்கை போக்கை மாற்றியது பாம்பலூனா போர். இஞ்ஞாசியாரின் வாழ்க்கை போக்கை மாற்றியது பாம்பலூனா போர். திரு அவை குருவாக மாறியதற்கு பாம்பலூனா போர்தான் வேர். இன்னாசியாரின் வாழ்க்கை போக்கை மாற்றியது பாம்பலூனா போர். இவர் திரு அவை குருவாக மாறியதற்கு பாம்பலூனா போர்தான் வேர். பாம்பலூனா போரில் இஞ்ஞாசியாரின் கால் முறிந்தது. பாம்பலூனா போரில் இஞ்ஞாசியரின் கால் முறிந்தது. அதன் பின்தான் இவ்வுலகில் இயேசுவுக்காக வாழ்வது சிறந்தது என்று தெரிந்தது. இஞ்ஞாசியார் கால் முறிவால் நடப்பதை மறந்து படுக்கையில் கிடந்தார். இஞ்ஞாசியார் கால் முறிவால் நடப்பதை மறந்து படுக்கையில் கிடந்தார். இஞ்ஞாசியாருக்கு ஞானம் வந்தபின் இராணுவ உடுப்பையும் துறந்தார். இஞ்ஞாசியார் கால் முறிவால் நடப்பதை மறந்து படுக்கையில் கிடந்தார். இஞ்ஞாசியாருக்கு ஞானம் வந்தபின் இராணுவ உடுப்பையும் துறந்தார். படுக்கையில் கிடந்த இஞ்ஞாசியார் பொழுதுபோக்க புனிதர்களின் வரலாற்றை படித்தார். படுக்கையில் கிடந்த இஞ்ஞாசியார் பொழுதுபோக்க புனிதர்களின் வரலாற்றை படித்தார். அதன்பின் இஞ்ஞாசியார் அந்த புனிதர் போல வாழத் துடித்தார். இஞ்ஞாசியார் அதன் பின் தன் புனித வாழ்வை தொடங்க புண்ணிய பூமி சென்றார். இஞ்ஞாசியார் அதன்பின் தன் புனித வாழ்வை தொடங்க புண்ணிய பூமிக்கு சென்றார். புண்ணிய பூமி செல்லும் வழியில் ஒரு ஆலயத்தில் அழகு தெய்வம் நம் அன்னை மரியை கண்டார்.
இஞ்ஞாசியாருக்கு புண்ணிய பூமி தந்தது புதுவிதமான தெம்பு. இஞ்ஞாசியாருக்கு புண்ணிய பூமி தந்தது புதுவிதமான தெம்பு. அதுதான் இஞ்ஞாசியாருக்கு புனிதர்கள் காட்டிய அன்பு. இஞ்ஞாசியாருக்கு புண்ணிய பூமி தந்தது புதுவிதமான தெம்பு. அதுதான் இஞ்ஞாசியாருக்கு புனிதர்கள் காட்டிய அன்பு. இஞ்ஞாசியாருக்கு புண்ணிய பூமிதான் தந்தது சேசு சபை தொடங்கும் எண்ணம். இஞ்ஞாசியாருக்கு புண்ணிய பூமிதான் தந்தது சேசு சபையை தொடங்கும் எண்ணம். இஞ்ஞாசியாரின் எண்ணம்தான் சேசு சபையின் வண்ணம். இஞ்ஞாசியார் குருத்துவத்தை வேட்டையாட புறப்பட்டார். இஞ்ஞாசியார் குருத்துவத்தை வேட்டையாட புறப்பட்டார். அங்குதான் இவருக்கு உற்ற தோழனாக புனித சவேரியார் அகப்பட்டார். இஞ்ஞாசியார் குருத்துவத்தை வேட்டையாட புறப்பட்டார். அங்குதான் இவருக்கு உற்ற தோழனாக புனித சவேரியார் அகப்பட்டார். இந்த இருவரும் நன்றாக படித்து ஒன்றாக பெற்றார்கள் கல்லூரி பட்டம். இந்த இருவரும் நன்றாக படித்து ஒன்றாக பெற்றார்கள் கல்லூரி பட்டம். சேசு சபையை இவர்கள் இருவரும் இணைந்து தொடங்க வேண்டும் என்பது இறைவனின் திட்டம். ஐந்து குருக்களால் சேர்ந்து தொடங்கப்பட்ட சேசு சபைக்கு இஞ்ஞாசியார்தான் தலை. ஐந்து குருக்களால் சேர்ந்து தொடங்கப்பட்ட சேசு சபைக்கு இஞ்ஞாசியார்தான் தலை. இஞ்ஞாசியார் தன் சபையின் பெயரை ரோமையில் போராடி பெற வேண்டிய நிலை. சேசு சபை தோன்றிய வரலாறு ஒரு நீண்ட கதை. சேசு சபை தோன்றிய வரலாறு ஒரு நீண்ட கதை. சேசு சபை என்பது கடவுள் இஞ்ஞாசியரின் இதயத்தில் ஊன்றிய விதை. சேசு சபை தோன்றிய வரலாறு ஒரு நீண்ட கதை. சேசு சபை என்பது கடவுள் இஞ்ஞாசியாரின் இதயத்தில் ஊன்றிய விதை. நாம் பாவ மன்னிப்பு பெறுவதை இஞ்ஞாசியாரிடம் கற்றுக்கொள்ளலாம். நாம் பாவ மன்னிப்பு பெறுவதை இஞ்ஞாசியாரிடம் கற்றுக்கொள்ளலாம். நாம் அந்த திருவருள் சாதனத்தை திரு அவை குருக்களிடமும் பெற்றுக்கொள்ளலாம். இஞ்ஞாசியாரின் போதனைகள் தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சி. இஞ்ஞாசியாரின் போதனைகள் தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சி. ஆன்மீக பயிற்சி நிலை உருவாக்கியது இஞ்ஞாசியாரின் தீவிர முயற்சி.
இன்று சேசு சபைக்கு லோயலா கல்லூரி போன்று உலகில் பல கல்லூரிகள் உண்டு. இன்று சேசு சபைக்கு லோயலா கல்லூரி போன்று உலகில் பல கல்லூரிகள் உண்டு. கல்வி பணியில் மிகப்பெரியது சேசு சபையாரின் தொண்டு. உலகில் பலரின் வெற்றிக்கு வித்திட்ட இஞ்ஞாசியார் உலகில் பலரின் வெற்றிக்கு வித்திட்ட இஞ்ஞாசியார் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை திங்கள் முப்பத்தி ஒன்றாம் நாள் தன் இவ்வுலக வாழ்வை முடித்தார். உலகில் பலரின் வெற்றிக்கு வித்திட்ட இஞ்ஞாசியார் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை திங்கள் முப்பத்தி ஒன்றாம் நாள் தன் இவ்வுலக வாழ்வை முடித்தார். இந்த ஞான மேதை வானுலக வாழ்வையும் பிடித்தார். திரு அவைக்காக உயிரை கொடுத்து உழைப்பது சேசு சபையாரின் வழக்கம். திரு அவை உயர்வுக்காக உயிரை கொடுத்து உழைப்பது சேசு சபையாரின் வழக்கம். இஞ்ஞாசியாரின் வாழ்க்கை வரலாறே இதற்கு விளக்கம். இன்று நென்மேனியில் பொன்மேனி கொண்ட இஞ்ஞாசியாரின் திருவிழா. இன்று நென்மேனியில் பொன்மேனி கொண்ட இஞ்ஞாசியாரின் திருவிழா. இத்திருவிழா சேசு சபையை செய்யும் சேசு சபையாருக்கும் பெருவிழா. இன்று நென்மேனியில் பொன்மேனி கொண்ட இஞ்ஞாசியாரின் திருவிழா. இத்திருவிழா சேசு சபைக்கு சேவை செய்யும் சேசு சபையாருக்கும் பெருவிழா.